தமிழுறவுகள் அத்தனை பேருக்கும் வணக்கம். அரக்கோணம் நாடாளுமன்ற தொகுதி நாம் தமிழர் கட்சி சார்பாக போட்டியிடும் வேட்பாளர் அக்கா அப்சியா நஸ்ரீன் அவர்களின் வேட்பாளர் அறிமுக கூட்டம் நேற்றைய தினம் ராணிப்பேட்டையில் வைத்து நடைபெற்றுள்ளது. இப்பொதுக்கூட்டத்தில் வேட்பாளரை அறிமுகப்படுத்தும் போது அங்கே வந்த திமுக குண்டர்கள் கூட்டத்தில் மறைந்து கொண்டிருந்து நாம் தமிழர் கட்சியின் மேடை நோக்கி கற்களை வீசி எறிந்துள்ளனர். திமுகவினர் செய்த இச்செயலினால் அவ்விடமானது சற்று நேரத்திற்கு கலவரம் போல் காணப்பட்டது. காவல்துறையினரோ கல்வீசிய குண்டர்களை பத்திரமாக அனுப்பி வைத்துவிட்டு அச்சம்பவங்களை செய்த திமுகவினரை அலைபேசியில் படம் பிடித்த நாம் தமிழர் கட்சியினரை மிரட்டியுள்ளனர்.
நீ எத்தனை போதும்?
என்னையா தள்ளுறீங்க?
நீ எத்தனை போதும்?
என்னையா தள்ளுறீங்க? சொல்லுங்க மேடம், கேட்டுன்னு போறேன்.
இதனையடுத்து திமுகவினர் செய்த இச்செயலையே தங்களுக்கு சாதகமாக பயன்படுத்தி கொண்டு நாம் தமிழர் கட்சியினர் தங்களது பரப்புரையை மேற்கொண்டனர்.
அவங்களை கல்லை கொண்டு எறிகிற நீ, ஒரு நாள் வரும், ஒரு நாள் வரும், இவர்கள் கல்லை கொண்டு எறிந்தவர்கள் கூட நாம் தமிழர் கட்சிக்கு வாக்கு செலுத்துகின்ற காலத்தை நாம் தமிழர் கட்சி உருவாக்கும், நாம் தமிழர் கட்சி உருவாக்கும். என் அன்பு உறவுகளை சிந்திச்சு பாருங்க. ஒரு பிரச்சனை நடக்குது, அந்த பிரச்சனை நடக்கும்போது பெண்கள் வந்தா நவந்து நிற்போம், ஒதுங்கி நிற்போம். ஆனால் ஒரு பெண் வேட்பாளர், இஸ்லாமிய பெண் வேட்பாளர் மேடையில இருக்காங்க. மேடையில இருக்கும்போது கல்லை கொண்டு எறிகிற ஆபாசமா பேசுறேன்னா உன்னை எப்படிப்பட்ட மனநிலைக்கு இந்த திராவிட முன்னேற்ற கழகம் மாத்தி விட்டு இருக்கு. சிந்திச்சு பாருங்க மக்களே, சிந்திச்சு பாருங்க. இங்க உட்கார்ந்துட்டு இருக்க வேட்பாளர், உட்கார்ந்து இருந்த வேட்பாளர் உங்கள் வீட்டு பெண்ணை நினைச்சுக்கோங்க. உங்கள் வீட்டு பெண்ணுக்கு இப்படி கல்லடி பட்டிருந்தா நீங்க என்ன நினைச்சிருப்பீங்க? நீங்க என்ன நினைச்சிருப்பீங்க? அப்ப ஒரு இஸ்லாமிய பெண் வேட்பாளருக்கு இந்த நிலை என்றால் இதுதான் திராவிட முன்னேற்ற கழகத்தின் சமூக நீதியா? இதுதான் சமூக நீதியா? இதுதான் சமூக நீதியா? என் அன்பு உறவுகளை சிந்திச்சு பார்க்கணும், சிந்திச்சு பார்க்கணும். அப்ப இதுதான் திராவிட முன்னேற்ற கழகத்தின் பண்பு. இப்படி நிற்பதுதான் நாம் தமிழர் கட்சியின் மாண்பு. இதுதான் நாம் தமிழர் கட்சியின் மாண்பு. எல்லாரும் உட்காருங்க, உட்காருங்க, உட்காருங்க.